இன்று தொடங்க வைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், இன்றைய தினம் காணொலி காட்சி மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை சென்ட்ரல் இருந்து நாகர்கோயில் வரை வந்தே பாரத் ரயிலானது இன்றைய தினம் துவங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுவரை எழுபத்தி இரண்டு வழித்தடங்களில் ஐம்பத்தி ஓரு அதாவது வந்தே பாரத் ரயில்களானது சென்று கொண்டிருக்கிறது. புதிதாக இன்றைய தினம் மூன்று வந்தே பாரத் ரயிலானது சேவையானது இன்றைய தினம் துவங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் அதாவது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து தமிழக ஆளுநர் மற்றும் ஆர் என் ரவி மற்றும் முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அதே போல மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் இன்றைய தினம் அதாவது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இந்த ரயில் சேவையை துவங்கி இருக்கின்றனர். குறிப்பாக இந்த ரயிலில் பார்த்தோமானால் பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் இந்த ரயிலில் அதாவது பயணித்து வருகின்றனர். பல்வேறு போட்டிகள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி உள்ளிட்ட போட்டிகள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க மாணவர்கள் அதாவது அவர்களை தேர்ந்தெடுத்து இன்றைய தினம் இந்த வந்தே பாரத் ரயிலில் அதாவது இந்த மாணவர்களானது பயணித்து வருகின்றனர். குறிப்பாக சென்னை சென்ட்ரலிலிருந்து அதே போல சென்னை சென்ட்ரலிலிருந்து தாம்பரம் ரயில் நிலையம் வரை இந்த மாணவர்கள் பயணிக்கின்றனர். அதே போல இந்த மாணவர்கள் பயணிப்பதற்கு தொடர்பாக இவர்கள் பல்வேறு போட்டிகளானது அதாவது ரயில்வே துறை சார்பாக அதாவது வைக்கப்பட்டு இந்த போட்டிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ரயிலில் அதை பயனடி பயணிக்க தெரிவிக்கப்படுகிற ஒரு மாணவர் நம்மோடு இருக்கிறார், அவரோடு கேட்கலாம். ஆமாம், நீங்கள் எப்படி இந்த செலக்ட் ஆனீங்க, இந்த ட்ரெயினில் போகிறது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
வணக்கம், என் பேர் அஸ்வின். நான் Ramakrishna Mission South T Nagar school சென்னையிலேருந்து வரேன். நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி வந்தே பாரத் இனாகுரேஷன் ஃபங்க்ஷனுக்காக ஒரு ஸ்பீச் காம்படிஷன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஸ்பீச் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண மூணு ஃபஸ்ட்டு த்ரீ ப்ரைஸஸ் வின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி வந்தே பாரத் ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இதனால எங்களுக்கு ஹானரபிள் கவர்னரை பார்க்க சான்ஸ் கிடச்சிது. நான் எங்கள் ஸ்கூல் பிரின்சிபல் மேம்க்கும் எங்கள் என்னை கூப்பிட்டு வந்த டீச்சர்ஸ்க்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன்.
தொடர்ந்து இந்த ரயிலில் பயணிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு அதாவது அவர்கள் ஓவியத்தில் வரைந்து வெற்றி பெற்றிருந்தால் அவருடைய ஓவியமும் அதே போல கட்டுரையில் எழுதி வெற்றி பெற்ற மாணவர்களுடைய கட்டுரை, ஓவியம் போன்றவைகள் இன்றைய தினம் அதாவது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலைய முகப்பில் அதை வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையாக இந்த ரயில்வே துறை சார்பில் செய்யப்பட்டு வரும் இந்த பிரத்யேக இந்த ரயில் பயணத்தை மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடனும் மிகுந்த உற்சாகத்துடனுமே இந்த ரயிலில் பயணித்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.